சக்தி அவதரிச்ச நட்சத்திரத்தில் சிவன் வரக்கூடிய அற்புதமான தருணம். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இதை விட ஒரு நல்ல நேரம் சத்தியமாக வராது. யூடியூப் சேனலில் பல விதமான பதிவுகள் பார்க்குறீங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. சிம்மராசி நண்பர்களுக்கு நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியா நாம் இருந்தாலும் அரசன் ஆக்கிடும் இந்த பிரபஞ்சம், செல்வந்தர் ஆக்கிடும். நேர காலங்கள் பாதகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். அஷ்டமச்சனி நடக்குதே அப்படின்ற சங்கடம், மன அழுத்தம் உங்களுக்கு வேண்டாம். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் பலனை கொடுக்கக்கூடியவர். சிம்மராசியில் பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருந்திருப்பீங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் நீங்கள் காரணமாக இருந்திருக்க மாட்டீங்க. அஷ்டமச்சனி உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு கொடுக்காது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன்